அரசர்கள் மட்டுமே அந்த காலத்தில் சாப்பிட்டு வந்த கருப்பு கவுனியை வச்சு தான் இன்றைக்கி ஒரு சுவையான லட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரிசியை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கலாம். 2 தடவை நல்லா கழுவிடுங்க. கழுவுன அரிசியை நல்லா குடிக்கிற தண்ணியை ஊற்றி, அரிசி முங்குற அளவு தண்ணியை ஊற்றி ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது 6லேருந்து 8 மணி நேரம்னாலும் அரிசி நல்லா ஊறணும். இப்போ அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா ஊறி இருக்கும். இப்போ ஊறின இந்த அரிசியை தண்ணியை வடிகட்டிட்டு காய வச்சு எடுக்கணும். நல்லா தண்ணி வடிகிற வரைக்கும் வடிகட்டிக்கோங்க. வடிகட்டின இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம இதை ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டினா நம்ம தோட்டத்தில் உள்ள செடிகளுக்கும் ஊற்றிக்கலாம். இந்த தண்ணியில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. வீண் பண்ணாமல் ஒன்று தலை குளிக்கிறப்ப யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லாட்டினா செடிக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ ஊற வச்ச அரிசியை 2 நாள் நல்ல வெயிலில் சருகாக காயிற வரைக்கும் காய வச்சு எடுத்துக்கிறலாம். காய வச்ச அரிசியை அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு சட்டியை அடுப்பில் வச்சு போட்டு வறுத்துக்கலாம். அரிசி நல்லா மணம் வர்ற வரைக்கும் நல்லா வறுக்கணும். பாரம்பரிய அரிசிகளை நம்ம எப்போயுமே இப்படி தான் சமைச்சு சாப்பிடணும். வாங்கினோன்னே டைரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு நாள் நைட்னாவது ஊற வச்சு அப்புறம் காய வச்சு அப்புறம் வறுத்து தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா இந்த அரிசியில் அவ்வளோ மருத்துவ பலன்கள் இருக்குது. இந்த மருத்துவ பலன்கள் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கணும்னா இந்த மெத்தடில் தான் செய்யணும். இப்போ இந்த அரிசியை நல்லா வறுத்துட்டு ஆறவும் ரைஸ் மில்லில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி வாங்கிக்கிறலாம். ரைஸ் மில்லில் அரைச்சி வாங்கிட்டு வந்த மாவு வந்து நம்ம புட்டு மாவு பதத்துக்கு சொல்லி அரைக்கணும். அந்த மாவுலேருந்து ஒரு 300 கிராம் மாவு மட்டும் நான் எடுத்துக்கிறேன் இப்போ லட்டு செய்கிறதுக்கு. இப்போ அந்த மாவு அப்படியே இருக்கட்டும். இப்போ பொரிகடலையை வறுத்துக்கலாம். 75 கிராம் பொரிகடலையை வந்து நான் இப்போ வறுத்துக்கிறேன். அதாவது மாவு நம்ம எவ்வளவு எடுக்கிறோமோ அதில் 4ல் 1 பங்கு வந்து பொரிகடலை சேர்க்கணும் இந்த லட்டுக்கு. நான் 300 கிராம் மாவு எடுத்திருக்கேன். 75 கிராம் பொரிகடலை எடுத்திருக்கேன். பொரிகடலை ஏற்கனவே வறுப்பட்டால் தான், இருந்தாலும் லைட்டாக ஹீட் பண்ணிக்கலாம். ஓரளவு பொரிகடலை நல்லா சூடாயிருச்சு. அதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ பொரிகடலை நல்லா ஆறட்டும். ஆறின பொரிகடலையே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நைஸாக பவுட்ரு பண்ணிக்கலாம். பொரிகளை நல்லா நைஸாக பவுட்ரு ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச கருப்பு கவுனி மாவை இதோடு சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாம். இதையும் நல்லா ஒரு சுற்று சுற்று விட்டுக்கலாம். இப்போ நல்லா அரைப்பட்டுருச்சு. நான் இப்போ இதில் வந்து ஒரு 150 கிராம் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு மணத்துக்காக ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் சால்ட்டு, இனிப்போட ஃப்ளேவரை கொஞ்சம் ஹைலைட் பண்ணி தரதுக்காண்டி ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த லட்டில் போகிறதுக்காக ஒரு 10 முந்திரி பருப்பை எடுத்து கொஞ்சம் பொடுசு பொடுசாக நுணுக்கிக்கிறலாம்.
இனிப்பு சுவை உங்களுக்கு கம்மியாக இருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் கூட கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 150 கிராம் போட்டிருக்கேன். இப்போ ஒரு கரண்டி அடுப்பில் வச்சு நான் 100 கிராம் நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து இந்த அளவுக்கு வந்து 100லேருந்து 125 கிராம் எடுக்கும். நான் 100 கிராம் நெய்யை மட்டும் ஹீட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம லட்டை உருட்டுறதுக்கு நெய்யை வந்து லேசாக ஹீட் பண்ணிட்டு தான் அதில் ஊற்றணும். இப்போ நம்ம உடச்சி வச்ச முந்திரி பருப்புக்களை அதே நெய்யில் நான் வறுத்துக்கிறேன். முந்திரி பருப்பை லைட்டாக செவக்கிற மாதிரி வறுத்துக்கிடலாம். லேசாக பொன்னிறம் மாற வரைக்கும் வறுத்தா போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறலாம். இப்போ இந்த நெய்யவே நம்ம இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிக்கலாம். அப்படியே மொத்தமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் கிளறணும். ஆனால் கொஞ்சம் சூடாக இருக்கிறப்பே நம்ம வந்து நெய்யை வந்து நெய் வந்து ஊற்றி கிண்ட ஆரம்பிச்சிடணும். ஆற விட்டுறக்கூடாது நெய்யை. கரண்டியில் வந்து லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க, கையை வச்சிடாதீங்க, ஏன்னா சூடு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் எடுத்து வச்ச அந்த 100 ml நெய்யையுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். வந்து கரண்டியை வச்சு நல்லா கிளறிக்கிறலாம். இந்த அளவுக்கு வந்து சில பேருக்கு 100 ml நெய் போதும், சில பேருக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படலாம். அது அந்த அரிசியை பொறுத்து மாறுபடும். வேணும்னா நீங்கள் 125 ml கூட சேர்த்துக்கிறலாம். நான் இன்றைக்கி வந்து 100 ml நெய் சேர்த்துருக்கேன். இப்போ முந்திரி பருப்பையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மாவோட சூடு அதிகப்படியான சூடு குறைஞ்சி ஓரளவு பாதி சூட்டில் இருக்குது. இப்போ நான் இந்த மாவை கையிலே கிளறிக்கிறேன். இது கொஞ்சம் சூடாக இருக்கிறப்பே வந்து நம்ம உருண்டைகளாக உருட்ட ஆரம்பிச்சிடணும். ரொம்ப ஆறிடுச்சுன்னா நம்ம உருண்டையாக உருட்ட முடியாது. நல்லா டைட்டாக பிடிச்சி உருட்டிக்கோங்க. இந்த உருண்டை ஒரு பாலிசாக வர்றதுக்கு இப்போ நான் உருட்டுற மாதிரி இந்த 4 விரலையும் கட்டை விரலையும் மட்டும் வச்சு உருட்டினீங்கன்னா உருண்டை ஓரளவு நல்லா பாலிசாக வரும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா இப்போ டைட்டாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த உருட்டின உருண்டைகளை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறலாம். கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல வச்சு நல்லா ஆற விட்டிங்கன்னா இந்த உருண்டைகள்லாம் வந்து நல்லா டைட்டாக அப்படியே நிற்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை ஒரு பாட்டில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த உருண்டைகள் 10லேருந்து 15 நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட.
இந்த வீடியோ வந்து எங்களோட 100வது வீடியோ. அதனால் ஸ்பெஷலாக ஒரு ஸ்வீட் ரெசிபி போடலான்றதுக்காக நாங்கள் இன்றைக்கி கருப்பு கவுனி லட்டு செஞ்சு போட்டிருக்கோம். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எங்களுக்கு உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.